தூத்துக்குடியில் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க ஏதுவாக துணை ராணுவ படை மற்றும் காவல்துறையினர் கொடி அணிவகுப்பு நடத்தினர். தமிழகத்தில் ஏப்ரல் ஆறாம் தேதி சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதையொட்டி தேர்தல் ஆணையம் பொதுமக்கள் எவ்வித அச்சமும் இன்றி தங்கள் ஜனநாயக கடமையாற்றுவதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாத காலம் உள்ள நிலையில் பல்வேறு பகுதியிலிருந்து துணை ராணுவத்தினர் அந்தந்த மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றனர். அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு அசாம் மாநிலத்தைச் சார்ந்த எல்லை பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட துணை ராணுவத்தினர் தூத்துக்குடிக்கு வருகை தந்துள்ளனர். இவர்கள் தூத்துக்குடியில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பில் இன்று கொடி அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கொடி வகுப்பு கொடி அணிவகுப்பு தூத்துக்குடி தென்பாகம் காவல் நிலையத்தில் இருந்து துவங்கி தூத்துக்குடி கடற்கரை சாலை உள்ள மாதா கோவில் அருகே நிறைவடைந்தது. இந்த கொடி அணிவகுப்பில் துணை ராணுவ படையினர், ஆயுதப்படையினர், பெண் காவலர்கள் உள்ளிட்டோர் அணிவகுப்பு சென்றனர்.
மாவட்டத்தில் வரும் ஏப்ரலில் நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்காக துணை இராணுவ படை இன்றைக்கு ஒரு கம்பெனி வந்திருக்கிறது. ஸோ இந்த கம்பெனியும் ப்ளஸ் நம்ம உள்ளூர் காவல்துறையை சார்ந்தவர்களும் ஆங்காங்கே பதட்டம் நிறைந்த பகுதிகளில் வந்து கொடியை அணிவகுப்பு செய்து கொண்டிருக்கிறோம். இது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலையும் வந்து நம்ம பதட்டமாக சொல்லக்கூடிய அனைத்து பகுதி பகுதிகளையும் வந்து இந்த கொடி அணிவகுப்பு நடத்தப்படும். இதனால் பொதுமக்களுக்கு என்னென்னா, அவர்கள் அச்சமின்றி அங்கள அவர்களுடைய ஜனநாயக கடமையை செய்யும் பொருட்டு, இந்த அமைதியாக தேர்தலை நடத்தும் பொருட்டு இந்த மாதிரி கொடி அணிவகுப்பு மரியா கொடி அணிவகுப்பு நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல் மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பாக வேண்டுகொள்வது என்னென்னா, யாரும் பணம் பெற்றுக்கொண்டோ அல்லது பொருளாக பெற்றுக்கொண்டோ ஓட்டு அளிக்கும் எண்ணத்தை விட வேண்டும். அவர்கள் ஜனநாயக கடமை ஜனநாயக கடமையை சரியாக செய்ய வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.